சன் டிவில காலையில ஆரம்பிச்சு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் சீரியல்கள் தான் ராஜ்யம் பண்ணுது. ஆனா வர பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் இந்த நேரங்கள் மாறப்போகுது. நேரம் மாத்தப்பட்ட சீரியல்கள் தான் இது. ஆடுகளம் ராத்திரி பத்து மணிக்கு நிம்மதியா உட்காந்து பார்த்த இந்த சீரியலை இப்போ மதிய நேரத்துக்கு மாத்திட்டாங்க. இனிமே மதியம் மூணு மணிக்கு தான் ஆடுகளம் வரும். சிங்கப்பெண்ணே எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற நம்ம ஆனந்தி அன்புவோட சிங்கப்பெண்ணே சீரியல் இனிமே ராத்திரி ஒன்பது மணிக்கு வராது. அரை மணி நேரம் தள்ளி இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தான் ஆரம்பிக்கும். எதிர்நீச்சல் தொடர்கிறது. பிரைம் டைம்ல ஒன்பது முப்பதுக்கு ஒளிபரப்பான இந்த சீரியல் இனிமே லேட் நைட் சீரியலா மாறிடுச்சு. பிப்ரவரி ஒன்பது முதல் இரவு பத்து மணிக்கு தான் ஒளிபரப்பாகும். மூன்று முடிச்சு டிஆர்பில நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற இந்த சீரியலுக்கு ஒரு செம்ம ஜாக்பாட். மத்த சீரியல் நேரத்தை குறைச்சிட்டு இதை மட்டும் நைட் எட்டு முப்பதுல இருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் ஒரு மணி நேரம் ஸ்பெஷலா ஒளிபரப்ப போறாங்க. இருமலர்கள் புதுசா ஆரம்பிச்ச இந்த சீரியல் இதுவரை ஒரு மணி நேரம் ஓடிட்டு இருந்தது. ஆனா இப்போ ஆடுகளம் சீரியல் மூணு மணிக்கு வரதால இருமலர்கள் இனிமே அரை மணி நேரம் மட்டும்தான் வரும். அதுவும் மதியம் ரெண்டு முப்பதுல இருந்து மூணு மணி வரைக்கும். சன் டிவியோட இந்த திடீர் மாற்றத்தால ரசிகர்கள் கொஞ்சம் குழப்பத்துல இருக்காங்க. முக்கியமா எதிர்நீச்சல் சீரியலை பத்து மணிக்கு மாத்தினது அதோடைய டிஆர்பியை பாதிக்கும்னு ஒரு பயம் இருக்கு. அதே சமயம் மூன்று முடிச்சு ஒரு மணி நேரம் ஓடுறது அந்த ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான்.